Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு சேகுவேரா அவர்களை பற்றிய வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேகுவேராவின் முழு பெயர் என்ன? விடை எர்னஸ்டோ குவேரா டி லா செர்னா. சேகுவேரா பிறந்த நாடு எது? விடை அர்ஜென்டினா. ஷே என்ற பெயர் எதனால் வந்தது? விடை அர்ஜென்டினாவில் பயன்படுத்தப்படும் உரையாடல் சொல்லான ஷி என்பதிலிருந்து. சேகுவேரா எந்த புரட்சியில் முக்கிய பங்கு வகித்தார்? விடை கியூபா புரட்சி. சேகுவேரா யாருடன் இணைந்து கியூபா புரட்சியை நடத்தினார்? விடை பிடேல் காஸ்ட்ரோ. சேகுவேரா தொழிலால் என்ன? விடை மருத்துவர். சேகுவேரா எந்த கொள்கையின் ஆதரவாளர்? விடை கம்யூனிசம், மார்க்சிசம். சேகுவேரா எந்த நாட்டில் இறந்தார்? விடை போலிவியா. சேகுவேரா எந்த ஆண்டில் மரணம் அடைந்தார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். சேகுவேரா உலக அளவில் எதற்கான சின்னமாக பார்க்கப்படுகிறார்? விடை புரட்சி மற்றும் எதிர்ப்பின் சின்னம். சேகுவேரா எந்த கண்டத்தில் பிறந்தார்? விடை தென் அமெரிக்கா. சேகுவேராவின் புகழ்பெற்ற புகைப்படத்தை எடுத்தவர் யார்?
விடை அல்பெர்டோ கோர்டா. சேகுவேரா எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார்? விடை ஆஸ்துமா. சேகுவேரா எந்த வயதில் கியூபாவை விட்டு வெளியேறினார்? விடை சுமார் முப்பத்தி ஏழு வயதில். கியூபா புரட்சிக்கு பிறகு சேகுவேரா வகித்த பதவி எது? விடை கியூபா தேசிய வங்கி தலைவர். சேகுவேரா எந்த துறை அமைச்சராக இருந்தார்? விடை தொழில்துறை அமைச்சர். சேகுவேரா எழுதிய புகழ்பெற்ற நூல் எது? விடை the motorcycle diaries. The motorcycle diaries நூல் எதை விவரிக்கிறது? விடை தென் அமெரிக்க பயண அனுபவங்கள். சேகுவேரா எந்த இயக்கப் போக்கை ஆதரித்தார்? விடை கெரில்லா போர் முனை. சேகுவேரா எந்த நாட்டின் புரட்சியை ஏற்படுத்த முயன்றார் கியூபாவை தவிர? விடை காங்கோ. சேகுவேரா பிடிபட்ட நாடு எது? விடை போலிவியா. சேகுவேரா எந்த நகரத்தில் கைது செய்யப்பட்டார்? விடை லா இஹேரா. சேகுவேரா மரணம் எப்படி கருதப்படுகிறது? விடை தூக்கு தண்டனை மற்றும் சுட்டுக்கொலை. சேகுவேரா உடல் மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு?
விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சேகுவேராவின் உடல் தற்போது எங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளது? விடை சாண்டா கிளாரா, கியூபா. சேகுவேரா எந்த சர்வதேச மாநாடுகளில் பேசினார்? விடை ஐநா பொதுச்சபை. சேகுவேரா முதலாளித்துவத்திற்கு எதிரானவரா? விடை ஆம், எதிரானவர். சேகுவேரா இளைஞர்களிடையே எதற்காக பிரபலமானவர்? விடை புரட்சி சிந்தனை மற்றும் எதிர்ப்பு மனப்பாங்கு. சேகுவேரா சிந்தனைகள் எந்த அரசியல் தத்துவத்தை பிரதிபலிக்கின்றது? விடை சோஷலிசம். சேகுவேரா வரலாற்றில் எப்படி பார்க்கப்படுகிறார்? விடை உலகளாவிய புரட்சியாளர். சேகுவேரா எந்த புனைப்பெயரால் அறியப்பட்டார்? விடை எல் சே. சேகுவேரா உலக புரட்சியை பற்றி முன்வைத்த கோட்பாடு எது? விடை ஒரே நாட்டில் அல்ல, உலகம் முழுவதும் புரட்சி என்ற கொள்கை. சேகுவேரா எந்த பொருளாதார முறையை கியூபாவில் வலியுறுத்தினார்? விடை மையப்படுத்தப்பட்ட சோஷலிஸ்ட் பொருளாதாரம். சேகுவேரா எந்த காரணத்தால் கியூபா அரசு பதவியை விட்டு விலகினார்? விடை பிற நாடுகளின் புரட்சியை பரப்ப விரும்பியதால். சேகுவேராவின் வாழ்க்கை வரலாறு எந்த துறைகளில் அதிகம் படிக்கப்படுகிறது?
விடை அரசியல் அறிவியல், உலக வரலாறு, புரட்சியாளர் ஆய்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.